வணக்கம் செல்லங்களா. தமிழ் எழுத்தில் உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு உள்ளன. அ அப்பளம். அ அப்பளம். ஆ ஆடு. ஆ ஆடு. இ இறகு. இ இறகு. ஈ ஈசல். ஈ ஈசல். ஓ உணவு. ஓ உணவு. ஊ ஊர்தி. ஊ ஊர்தி. ஏ எறும்பு. ஏ எறும்பு. ஏ ஏவுகணை. ஏ ஏவுகணை. ஐ ஐம்பூதம்.
நிலம்.
நீர் காற்று ஆகாயம் நெருப்பு. ஓ ஒலிபெருக்கி. ஓ ஒலிபெருக்கி. ஓ ஓநாய். ஓ ஓநாய். ஔ ஔடதம். ஔடதம் என்றால் மருந்து. நன்றி.